இன்று ஒரு நட்சத்திரமாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய இடத்தை பெற்றிருக்கும் vijay அந்த இடத்தை அடைய அவர் கடந்து வந்த பாதை சற்று கடினமானதுதான். 1992ஆம் வருடம் நாளைய தீர்ப்பு என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானவர் vijay. முதலில் விஜயை வைத்து படம் பண்ண வேண்டுமா என்று அவரோட தந்தை SACக்கு தயக்கமாக தான் இருந்தது. ஆனால் vijay தான் கண்டிப்பாக நடித்தே ஆக வேண்டும் என்று தொந்தரவு செய்து கொண்டே இருந்தார். அதனால் தான் SAC அவர்கள் நாளைய தீர்ப்பு என்ற படத்தின் மூலம் விஜயை ஒரு நடிகராக அறிமுகம் செய்து வைத்தார். அந்த படத்திற்கு ஒரு வார பத்திரிகையில் கடுமையான விமர்சனம் வந்தது. அது இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த ஹீரோவுக்கும் நடக்காத ஒரு விமர்சனம். லாரி டயரின் கீழ் மாட்டிய தகர டப்பா மாதிரியான ஒரு முகம் என்று அந்த பத்திரிகையில் விஜயை பற்றி கடுமையாக விமர்சனம் செய்யப்பட்டிருந்தது. அதை பார்த்த விஜயின் தந்தை SAC தகராறு செய்திருக்கிறார். அதற்கு என்ன காரணம் என்றால் vijay அதை படித்து கொண்டு தனது அறையில் போய் அழுது கொண்டே இருந்து வெளியே வரவில்லையாம். இன்றைக்கு வரைக்கும் அந்த பத்திரிகையில் வந்த விமர்சனத்தை ஃப்ரேம் செய்து தனது வீட்டிலே மாட்டி வைத்திருக்கிறார் vijay. இந்த விமர்சனங்களையெல்லாம் தாண்டி விஜயின் தந்தை SAC விஜயை வைத்து 2-3 படங்களை இயக்கியுள்ளார். அதில் ரசிகன் படம் மட்டும்தான் ஹிட் ஆனது. அதன் பிறகு விக்ரமன் இயக்கத்தில் vijay நடித்த பூவே உனக்காக படம்தான் விஜயின் தலையெழுத்தை மாற்றி ஒரு நடிகன் என்ற அந்தஸ்தை அவருக்கு கொடுத்தது. அதிலிருந்து அவருக்கென சில ரசிகர்கள் உருவாக தொடங்கினர். அதற்கடுத்து காதலுக்கு மரியாதை என்ற படத்தின் மூலம் பெண் ரசிகர்களையும் இணைத்ததோடு அந்த படமும் மிகப்பெரிய பிளாக்பாஸ்டர் ஹிட் ஆனது. அதற்கு பிறகு எழில் இயக்கத்தில் உருவான துள்ளாத மனமும் துள்ளும் என்ற படத்தின் மூலம் ரொமான்டிக் ஹீரோவாக அவதாரம் எடுத்தார். இதனைத் தொடர்ந்து அவருக்கென பல ரசிகர் மன்றங்கள் உருவாக தொடங்கின. அதற்கடுத்து குஷி, பிரியமானவளே, ஃப்ரெண்ட்ஸ், ஷாஜகான், யூத், வசீகரா போன்ற பல ஹிட் படங்களை கொடுத்து வந்தார். அதற்கு அடுத்த கட்டமாக அவரை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றிய படம்தான் திருமலை. அப்படத்தில் ஆக்ஷன், காமெடி, சென்டிமெண்ட், டான்ஸ் என அனைத்திலும் கலக்கியிருப்பார். அதற்கு அடுத்தபடியா அவரை பட்டி தொட்டி எங்கும் தெரியப்படுத்திய படம்தான் கில்லி. கேரளாவிலும் அவருக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கிய படம் கில்லிதான். பெயரில் மட்டுமல்ல வசூலிலும் கில்லிதான் என நிரூபித்து தமிழ் சினிமா வரலாற்றிலேயே முதல் 50 கோடி வசூல் நாயகனாகவும் உருவெடுத்தார் vijay. இப்படத்தில் தனது யதார்த்தமான நடிப்பால் சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி அனைவரையும் தனது ரசிகர்களாக்கி கொண்டார். அதற்கடுத்து மதுரை, திருப்பாச்சி, சச்சின், சிவகாசி போன்ற தொடர் வெற்றி படங்களை கொடுத்தார். அடுத்ததாக பிரபுதேவா இயக்கத்தில் வெளியான போக்கிரி படம் தமிழ் சினிமா வரலாற்றில் முதல் 75 கோடி வசூல் செய்து சாதனை படைத்தது. கேரளாவிலும் இப்படம் கேரளா சூப்பர் ஸ்டார்களின் படத்திற்கு இணையாக வசூல் சாதனை புரிந்துள்ளது. அதன் பிறகு சில தோல்வி படங்களை அடுத்து காவலன், வேலாயுதம், நண்பன் போன்ற படங்கள் மூலம் கம்பேக் கொடுத்தார் vijay.
அடுத்ததாக AR Murugadoss இயக்கத்தில் துப்பாக்கி மற்றும் கத்தி என 2 சூப்பர் பிளாக்பஸ்டர் படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவின் வசூல் சக்கரவர்த்தியாக மாறினார் vijay. இந்த 2 படங்களுமே 100 கோடிக்கு மேல் வசூல் செய்து மாபெரும் சாதனை படைத்தது. இதனை அடுத்து தெறி, மெர்சல், சர்க்கார், பிகில், மாஸ்டர், லியோ போன்ற மாபெரும் வெற்றி படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக மாறினார். தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இத்திரைப்படம் விரைவில் வெளியாக உள்ளது. ஆரம்ப காலத்தில் பல அவமானங்களும் விமர்சனங்களும் வந்தபோதிலும் அதையெல்லாம் கண்டு துவண்டு சோர்ந்து போகாமல் தனது கடின உழைப்பால் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக மாறியிருக்கிறார் vijay. தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஒரு நீங்கா இடத்தை பிடித்திருக்கிறார் vijay என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கடின உழைப்பால் உயர்ந்ததற்கு எடுத்துக்காட்டாக மாறியுள்ளார் vijay. தன்னை வாழ வைத்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தற்போது அரசியலில் களமிறங்கியிருக்கிறார் vijay. அதிலும் விமர்சனங்களை எல்லாம் தாண்டி வெற்றி பெற TrendingTamilnadu சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.